வணக்கம். தாம்பத்திய உறவு பற்றி எந்த அளவுக்கு பெண்கள் தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். பெண்கள் அவசியம் அறிய வேண்டிய சில தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல் முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது பெண்களுக்கு வலி ஏற்படுவது இயல்பு. அப்போது கன்னித்திரையில் நிகழும் மாற்றத்தால் ஏற்படும் அந்த வலி 2-3 முறை நீடித்திருக்கலாம். அதற்கு பிறகும் வலி நீடித்திருந்தால் நம்ம மகப்பேறு மருத்துவரை அணுக வேண்டும். முதல் முறை உறவு கொண்டதிலிருந்து 3 வருடங்கள் கழித்து மகப்பேறு மருத்துவரை அணுகி பாப்ஸ்மியர் டெஸ்ட் எடுத்து பிறப்புறுப்பில் ஏதாவது தொற்று இருக்கா அப்படிங்கிறத நம்ம பரிசோதிச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கு இன்று கர்ப்பப்பை மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் பெருகி வர்றதுனால பாப்ஸ்மியர் பரிசோதனை பரிந்துரைக்கப்படுது. 30 வயதிற்கு மேல் பெண்கள் 2 வருடங்களுக்கு ஒரு முறை கர்ப்பப்பை மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். தாம்பத்தியம் மூலம் பரவும் பால்வினை நோயால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மஞ்சள் அல்லது பச்சை நிறத்தில் துர்நாற்றத்துடன் வெள்ளைப்படுதல் வெளியேறும். இதை ட்ரிக்கோமோனாயசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வாறு நிகழ்ந்தால் நம்ம சிகிச்சை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சாதாரணமாக நினச்சிட்டு விட்டுறக்கூடாது. Gonorrhoea, human papilloma virus, herpes போன்ற பால்வினை நோய்களும் தாம்பத்தியத்தால் வரக்கூடியது அப்படிங்கிறதுனால தாம்பத்தியத்தின் போது சுகாதாரத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவுமே அவசியம். கரு உருவாவதை தவிர்க்க மாதவிடாய் சுழற்சி ஆரம்பித்த நாளிலிருந்து 8 நாட்கள் வரையிலும், அடுத்த மாதவிடாய் வருவதற்கு முன்பான 8 நாட்களும் தாம்பத்தியத்திற்கு பாதுகாப்பான நாட்கள்னு சொல்லலாம். கருவுற நினைப்பவர்கள் மாதவிடாயின் 12வது நாளிலிருந்து 15வது நாள் வரை தாம்பத்தியம் மேற்கொள்ளலாம். இந்த நாட்களில் பெண்கள் தாம்பத்தியத்தில் அதிகபட்சமாக திருப்தி அடைவாங்கன்னு மருத்துவ உலகம் சொல்லுது. காண்டம்கள் சில பெண்களுக்கு பிறப்புறுப்பில் எரிச்சலை ஏற்படுத்தலாம். அதனால் நீர்மம் அதிகமாக இருக்கிற காண்டம்களை பயன்படுத்துறது நல்லது. காண்டம்கள் தாம்பத்திய இன்பத்தை குறைக்கும் அப்படிங்கிறது உண்மையில்லை. தற்போது நிறைய மெல்லிய காண்டம்கள் வந்துருச்சு. அதை பாதுகாப்பான முறையில் உபயோகிக்கிறது நல்லது. தாம்பத்தியத்தின் போது வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னா தொற்றின் காரணமாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம கொஞ்சம் கவனத்தோட மருத்துவரை அணுகிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.